மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்கள் நம்பிக்கையின் நேரம். நான் பாஸ்டர் ஜாய்னா ஃபெய்த். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காய் கொண்டு வந்திருக்கிறேன். 27ஆம் சங்கீதம் 7ஆம் 8ஆம் வசனங்கள். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளிச் செய்யும். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. ஆம் பிரியமான தேவஜனமே, சங்கீதக்காரன் தாவீது இப்படியாய் சங்கீதத்தை எழுதுகிறார். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கும், எனக்கு உத்தரவு அருளி செய்யும். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கூப்பிடுகிற சத்தத்தை கர்த்தர் கேட்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் கூக்குரல் இடுகிறதை கர்த்தர் கவனித்து கேட்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? இரவுகள் தோறும் நீங்கள் உங்கள் படுக்கை அறையிலே அழுது கொண்டு கூப்பிடுகிற சத்தத்தை கர்த்தர் கேட்கவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை தேவஜனமே, நீ எங்கிருந்து கூப்பிட்டாலும் கர்த்தர் உன்னை கவனித்து கேட்கிற தெய்வமா இருக்கிறார். உங்களுக்காய் அவர் மனம் இறங்குகிற கர்த்தராய் இருக்கிறார். உங்கள் கூப்பிடுகிற சத்தத்திற்கு அவர் மறு உத்தரவும் அருளுகிற தெய்வம், அவர் பதில் கொடுக்கிற தெய்வம். அது மாத்திரமல்ல, என் முகத்தை தேடுங்களும் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய முகத்தை எப்பொழுதும் தேடுகிற தேவ ஜனங்களா இருக்க வேண்டும். யாரெல்லாம் இந்த வீடியோ கிளிப்பை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை எப்பொழுதும் தேடுகிறவர்களா இருக்கணும். அவருடைய முகத்தை தேட வேண்டும், அவருடைய முகத்தை தேட வேண்டும் என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறது போல, இன்னைக்கு உங்களுடைய இருதயமும் கர்த்தரையே எப்பொழுதும் தேட வேண்டும். நீங்கள் கர்த்தரை தேடுவீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாய் நீங்கள் கூப்பிடுகிற கூக்குரலின் சத்தத்திற்கு அவர் பதில் கொடுப்பார். தேவஜனமே, எந்தெந்த ஆபத்துக்கள் உங்களை சூழ்ந்து வந்தாலும், எந்தெந்த பிரச்சனைகள் அலை போல உங்களை மூழ்கிவிடும் என்று நீங்கள் நினைத்தாலும், உங்கள் கப்பல் மூழ்கிவிடும் என்று நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் அவர் உங்கள் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்கிற தெய்வமாயிருக்கிறார். உங்கள் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். அவர் உங்க வலது பக்கத்திலே நிற்கிறபடியால் நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவது இல்லை. தேவஜனமே, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது, ஒரு தீங்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நேரிடாது என்று உங்களை பார்த்து இந்த நம்பிக்கையின் நேரத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையை விட்டு விடாதிருங்கள். உங்கள் கூப்பிடுகிற ஒவ்வொரு சத்தமும், நீங்கள் கண்ணீர் விடுகிற ஒவ்வொரு கண்ணீரும் துருத்தியிலே சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நிச்சயமாய் ஒரு நாள் ஏற்ற வேளையிலே அவர் உங்கள் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு உங்களுக்காய் மனமிறங்குவார், உங்களுக்காய் உத்தரவும் அருளுவார். தேவஜனமே, நீங்கள் ஒரு காரியத்தை மாத்திரம் மறந்து விடாமல் செய்ய வேண்டும். எப்பொழுதும் கர்த்தருடைய முகத்தையே தேட வேண்டும். உங்கள் இருதயமும் எப்பொழுதும் தேவனையே வாஞ்சிக்க வேண்டும். இதை செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் உங்கள் கூப்பிடுகிற சத்தத்திற்கு அவர் பதில் கொடுப்பார். தேவஜனமே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது என்று சொல்லி என்னோடு கூட ஒரு சில வினாடிகள் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, இது அருமையான இந்த வீடியோ கிளிப்பை பார்த்து கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் சரி, அவர்கள் கூப்பிடுகிற சத்தத்தை கர்த்தர் கேட்டருளுகிற தெய்வமா இருக்கிறீர். அவர்களுக்காய் மனமிரங்குங்க ஆண்டவரே. கூப்பிடுகிறதற்கு மறு உத்தரவை அருள செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய தேவைகளை அறிந்தவர். ஒரு மனிதனும் அவர்களை அறியாத போது கர்த்தர் அவர்களை அறிந்தவராயிருக்கிறீர். எந்த சூழ்நிலையை கடந்து போகிறார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் அறிந்திருக்கிறபடியால் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு மனமிரங்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இவையெல்லாம் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, மறந்து விடாதிருங்கள். எப்பொழுதும் தேவனுடைய முகத்தை தேடுங்கள். அவருடைய முகத்தை தேடுவதை அன்றாட உங்களுடைய வாழ்க்கையிலே வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் உங்கள் கூப்பிடுகிற சத்தத்திற்கு அவர் பதில் கொடுப்பார். தேவஜனமே, மீண்டுமாய் உங்கள் யாவரையும் அடுத்த நம்பிக்கையின் நேரத்திலே சந்திக்கும் வரை நான் விடை பெறுகிறேன். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.